ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் பத்தி தாங்க பார்க்க போறோம். அப்படி என்னடா அந்த முக்கியமான டாபிக்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானின் வக்கர பயணத்தால் 3 ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா யோகம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால அந்த அதிர்ஷ்டக்கார 3 ராசி நேயர்கள் யார் என்பதை இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த குரு பகவானுடைய வக்கர இயக்கத்தால் அதிர்ஷ்டத்தை அள்ள போற அந்த ராசி நேயர்கள் யார் என்பதை இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களின் மங்கள நாயகனாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். இவர் எப்பொழுதுமே செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு காரணமாக விளங்கி வருபவர் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9ஆம் திகதி அன்று குரு பகவான் ரிஷப ராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி பயணத்தை மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைவார் அப்படின்னு கூட சொல்லப்படுது. இதனால குரு பகவானுடைய வக்கர பயணத்தால் 3 ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ரிஷபம் ராசி, சிம்மம் ராசி, கடக ராசி இந்த 3 ராசி நேயர்களுக்கு அவங்கள எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் அவங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதல்ல ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயணத்தால் என்ன மாதிரி ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த நேரம் மிகவும் ஒரு அற்புதமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்தில் சிறப்பான முன்னேற்றம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால தனிப்பட்ட வாழ்க்கை ரிஷப ராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கையா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் முழுமையாக கிடைக்கலாம். அதாவது இந்த நேரத்தில் உங்க வாழ்க்கையில எந்தவித கருத்து வேறுபாடும் இன்றி நீங்க செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமா கண்டிப்பா இருக்க போகுது. இந்த குரு பகவானுடைய வக்கர இயக்கத்தினால் ரிஷப ராசியில இருக்கக்கூடிய திருமணம் ஆனவர்களின் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இந்த நேரத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் அப்படின்றத உறுதியாகவே சொல்லலாம். அதே போல ரிஷப ராசி நேயர்கள் கூட்டு தொழில் முயற்சிகள் நீங்க செஞ்சீங்கன்னா இந்த நேரத்தில் அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை ரிஷப ராசி நேயர்கள் தனிப்பட்ட தொழில் ரீதியாக செயல்பட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த நேரத்தில் உங்களுக்கு புது விதமான யோசனைகளால் நீங்க கூட்டு தொழில் செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்திருப்பீங்க. கண்டிப்பா இந்த முடிவு உங்களுக்கு லாபத்தை தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது நீங்க செய்யக்கூடிய கூட்டு முயற்சியால் நல்ல முன்னேற்றமும் நல்ல லாபமும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கலாம். இதனால ரிஷப ராசி நேயர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ இந்த மாதிரி யோசனைகள் உங்களுக்கு இருந்தால் முடிந்த அளவுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த நேரத்தில் திருமணம் கைகூடி வரலாங்க. இதுவரை ரொம்ப நாளாக ரிஷபராசியில திருமணம் ஆகாமல் நிறைய பேர் இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேயர்களுக்கு திருமண தடைகள் அனைத்துமே நீங்கி இந்த விஷயத்தில் எந்தவித தடையுமே இன்றி உங்களுக்கு நல்ல வரன் தேடி வருவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ரை பயணத்தால் உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இந்த நேரத்தில் இந்த பலனுக்கேற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். அடுத்ததாக கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்கர நிலையில என்ன மாதிரி ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கடகராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் வருமானத்திற்கு எந்தவித குறையுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில இருந்த பண கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பண ரீதியாக எந்தவித பிரச்சனையுமே இருக்காது அப்படின்றத முழு நம்பிக்கையாவே சொல்லப்படுது. நிதி நிலைமையில் பெரிய உயர்வு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் இந்த நேரத்தில் கடக ராசி நேயர்களுக்கு அதிகரிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத சொல்லலாம். நிதி ஆதாயங்களை கடக ராசி நேயர்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குங்க. நிறைய பணத்தை சேமிப்பதற்கான சூழலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையலாம். அதாவது கடக ராசி நேயர்களுக்கு பணமழை கொட்டக்கூடிய ஒரு நேரமாக இந்த நாட்கள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. இந்த குரு பகவானுடைய வக்கர நிலையினால கடக ராசி நேயர்களுக்கு பண ரீதியாக இருந்த தொந்தரவுகள் நீங்கி பணமழை அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால கடக ராசி நேயர்கள் புதிய முடிவுகளை உங்க வாழ்க்கையில கண்டிப்பா எடுப்பீங்க. எந்த மாதிரி முடிவுகளை நீங்க எடுப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய முதலீடுகள், அதாவது தொழில்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் நீங்க ஈடுபடலாம். இந்த மாதிரி நீங்க தொழில முதலீட்டை செலுத்துறதுனால கண்டிப்பா நல்ல லாபத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்றத சொல்லப்படுது. அதே நேரத்தில் புதியதாக வீடு மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக இதனால கிடைக்கலாம். நீண்ட நாள் ஆசைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் கடகராசி நேயர்களுக்கு நிறைவேறுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கலாம். அதே போல நண்பர்கள் எப்பொழுதுமே கடக ராசி நேயர்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த குரு பகவானுடைய வக்ர நிலை கடக ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொண்டு வந்து சேர்க்க போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம்.
அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்கர காரணத்தால் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை சிம்ம ராசி நேயர்களுக்கு யோகம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இதனால உங்க வாழ்க்கையில இருக்கலாம். வணிகத்தில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். வெற்றி பெறும் வாய்ப்புகள் உங்கள் வீடு தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசினியர்கள் நீங்க செய்யக்கூடிய வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் நீங்களே எதிர்பாராத நேரத்தில் உங்க வாழ்க்கையில நடக்கலாம். அதே போல எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாங்க. சிம்ம ராசி நேயர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் உயர் அலுவலர்கள் சாதகமாக உங்களுக்கு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் உங்களுக்கு இருக்கலாம். அதே நேரத்தில் சக ஊழியர்களால் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது நீங்க பார்க்கக்கூடிய வேலையில உங்க கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இந்த நேரத்தில் இருப்பார்கள். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் வெற்றிகரமாக முடிவதற்கு ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. சிம்ம ராசி நேயர்கள் எப்பொழுதுமே கடின உழைப்பை போட்டு உழைக்கக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய கடின உழைப்பை போட்டு நேர்மையா உழைக்கிறீங்களோ அதற்கேற்ற பலன் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இரு மடங்கு இல்லைன்னா பல மடங்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது நீங்க நேர்மையா உழைக்கிறதுனால இந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்களே எதிர்பார்க்காத சலுகைகள் கிடைக்கலாம். இந்த குரு பகவானுடைய வக்ர பயணத்தால் சிம்ம ராசினியர்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க எதிர்பார்க்காத வேலை உயர்வு, பதவி மாற்றம் இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நடப்பதற்கு ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. இதனால சிம்ம ராசி நேயர்களுடைய குடும்பத்தில் இந்த நாட்கள் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாட்களா மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க அப்படின்னு சொல்லலாம். எந்தவித டென்ஷனும் இல்லாமல், எந்தவித வேலை சுமை இல்லாமல், குடும்பத்திலும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நீங்க சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நேரமாக இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் நீங்க ஏதாவது ஒரு புதிய முயற்சியை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா செய்யலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சினால இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல லாபமும் இதனால உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்ற பாதையில கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த முடிவை எடுத்தாலும் சிம்ம ராசினியர்கள் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லதுங்க. அதே போல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்டு இந்த நேரத்தில் நீங்க நடந்து கொள்வது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். முடிந்த அளவுக்கு சிம்ம ராசினியர்கள் இந்த மாதிரி செயல்படுவது உங்களுக்கு நன்மையை தரலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த குரு பகவானுடைய வக்கர பயணத்தால் 3 ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி அதிர்ஷ்டம் யோகம் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க.
இந்த அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் இந்த 3 ராசினியர்கள் இந்த நேரத்தில் நீங்க உங்க வாழ்க்கைக்கு தகுந்தாற்போல் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய நேயர்கள் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.